ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கேள்வின்னு பார்க்க போகிறோம். என்னுடைய டிக்டாக் அக்கௌண்ட் வந்து அடிக்கடி வர கேள்வி தான் வந்து என்னன்னு சொன்னால், இப்போது இஸ்ரேல் வந்து Gaza மக்களை இவ்வளவுக்கு கொன்று குவிக்குது, இது வந்து ஒரு மனித உரிமை மீறல் செயல், இதை வந்து உலக நாடுகள் கண்டுகொள்ளல, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இந்த கேள்வி. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இதுக்கு வந்து முதலாவது பெரும்பாலான நாடுகள் வந்து இஸ்ரேலை ஆதரிக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், அமெரிக்கா வந்து எந்த அளவுக்கு இஸ்ரேலை ஆதரிக்குதோ அதே அளவுக்கு பெரும்பாலான நாடுகள் வந்து இஸ்ரேலை ஆதரிக்குது. அடுத்தது வந்து வீட்டோ அமைப்பு. ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் அஞ்சு நாடுகள் பெர்மனன்ட் மெம்பராக இருக்குது. அது என்ன பார்த்தோம்னு சொன்னால் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, யூகே, பிரான்ஸ். இந்த அஞ்சு நாடுகளும் வந்து ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் பெர்மனன்ட் மெம்பராக இருக்குது. இந்த அஞ்சு நாட்டையும் சேர்த்து வீட்டோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ வீட்டோவில் வந்து ஒரு இறுதி முடிவு எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அஞ்சு நாடும் ஓகே சொல்லணும். இந்த அஞ்சு நாட்டில் ஒன்று வந்து நோ அப்படின்னு சொன்னாலும் அங்கே அந்த இறுதி முடிவு அப்படின்றது எடுபடாது. அப்போ அஞ்சு நாடு வீட்டோவில் இருக்கு. எதுன்னு சொன்னால் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, யூகே, பிரான்ஸ். இப்போ இந்த அஞ்சு நாடுகளும் ஓகே சொல்லணும். ஒரு நாடு நோ சொன்னாலும் அங்கே வந்து முடிவு அப்படின்றது எடுபடாது. அடுத்த காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இங்க உலகத்துல இருக்கிற பெரும்பாலான நாடுகள் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கு. வர்த்தகம், பொருளாதாரம், அரசியல்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒவ்வொரு நாடும் ஒவ்வொன்றிலையும் சார்ந்திருக்கு. இப்போ இஸ்ரேலுக்கு சார்பா பெரும் பெரும் நாடுகள் இருக்கு. இந்த நிலையில வந்து Gaza ஆதரவு தெரிவிச்சோம்னு சொன்னா அங்க வந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து பாதிப்பு ஏற்படும். அதாவது மாபெரும் நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுது. இந்த நிலையில வந்து Gazaவுக்கு சப்போர்ட் பண்ணினா அரசியல், பொருளாதாரம், வர்த்தகம்னு சொல்லி ஒவ்வொரு விடயத்திலையும் வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அப்ப ஒவ்வொரு நாடும் தன்னுடைய குடிமக்களையும் தன்னுடைய மக்களையும் தன்னுடைய நாட்டையும் பாதுகாக்கிறதுக்காகவும் தன்னுடைய பொருளாதாரம், அரசியல், வர்த்தகத்துல பாதிப்பில்லாம இருக்கிறதுக்காகவும் வந்து Gazaவுக்கு ஆதரவா பெரும்பாலான நாடுகள் வந்து குரல் கொடுக்கல. அடுத்தது வந்து சட்ட வழி அப்படின்றது மிகவும் மெதுவானது. குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா, இந்த மனித உரிமை மீறல் அப்படின்றது வந்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு போச்சுன்னு சொன்னா அதற்கான முடிவுகள், அதற்கான மிகச் சரியான முடிவுகள் வாரத்துக்கு பல ஆண்டுகள் பிடிக்கும், உடனடியா வராது. சட்ட வழி அப்படின்றது மிகவும் மெதுவானது. அப்ப இந்த நான்கும் தான் காரணம். இஸ்ரேல் வந்து Gazaவில் அவ்வளவு பேரை கொன்று குவிக்குது, இதுக்கு வந்து உலக நாடுகளே அமைதியா இருக்கு, ஏன் வந்து இது மனித உரிமை மீறல் தானே, இது ஏன் கேட்கலன்னு சொன்னா அதுக்கு இது நாளும் தான் காரணம். ஆனாலும் வந்து இது எல்லாத்தையும் மீறி பல நாடுகள் Gazaவுக்கு ஆதரவா இன்றளவும் வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கு. இது Gazaவுக்கு மட்டும் நடக்குதுன்னு கேட்டா இல்ல, இதுக்கு முதல் வந்து இது பல நாடுகளுக்கு நடந்திருக்கு. இப்ப வந்து இது Gazaவுக்கு நடந்து கொண்டிருக்கு.